Good afternoon friends, happy Sunday. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இடையறாத அன்னை நினைவு. நினைவு என்பதன் என்பது ஒரு பெரிய தத்துவ விசாரம். ஞாபகம் என்பது அனைவருக்கும் முழு அளவில் இருப்பதில்லை. அதிக ஞாபக சக்தி உள்ளவர்களை கண்டு உலகம் வியக்கும். ஞாபகமே மனிதன் என்று கருதுபவருண்டு. மேல் மனதிற்கு சர்ஃபேஸ் மைண்ட் தான் ஞாபகம் உண்டா இல்லையா என்ற பிரச்சனை. உள்மனம் இன்னர் மைண்ட் அப்பிரச்சனையை கடந்தது. அதற்கு அத்தனையும் நினைவுண்டு. நம் கம் காதில் படாமல் நம்மை சுற்றி எழும் ஒலிகளும் நம் கவனத்தை கவராத காட்சிகளும் அங்கு பதிவு செய்யப்படுகின்றன. மீண்டும் அதை நினைவுக்கு கொண்டு வரும் திறன் உள் மனதிற்குண்டு. மேல் மனம் உள் மனதிலிருந்து பிரிக்கப்பட்டு அறியாமையால் செப்பனிடப்பட்டது. அதனால் அதற்கு மற்ற அம்சங்களைப் போல நினைவும் அளவுக்குட்பட்டது. மனதிற்கு ஒரு மையம் உண்டு. அம்மையத்திற்கு அக்கறை உண்டு. அந்த அக்கறையில் படும் நிகழ்ச்சிகளை மனம் நினைவிலிருந்தும் மற்றவற்றை நினைவிலிருந்து நினைவிலிருவதில்லை. நிகழும் பொழுதே நினைவிருப்பதாற்பட்டவை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவதில்லை. எனவே இடையறாத நினைவு என்பது எந்த விஷயத்திலும் மனிதனுக்கு இருப்பதில்லை. நாயன்மார் ஆண்டவனை இறைஞ்சி கேட்பது இடையறாத நினைவு. பகவானிடமிருந்து சாதகர் அவர் அறையிலேயே தூங்குவார். ஒரு மணி நேரம் கூட அறையை விட்டு வெளியில் போகாதவர். தனக்கு ஏதாவது கூறும்படி பகவானை கேட்டார். இரவும் பகலும் எப்பொழுதும் அகலாத இறைவன் நினைவு வேண்டும் என பிரார்த்திக்கச் சொன்னார். அந்த சாதகர் இறைவன் முன்னாலேயே இரவும் பகலும் இருக்கிறார். இருந்தாலும் கண் முன்னால் இருப்பது மனதில் நிலையில நிலைத்திருக்கும் என்பதில்லை. மனதில் நீங்காமல் பகவான் குடிக்கொண்டால் தான் நீங்காத நினைவு ஏற்படும். இந்த நினைவு அன்னை மீதிருக்க வேண்டுமெனில் மனதிற்கு அதிக திறன் வேண்டும். எளியவற்றை எளிமையாக நினைவு நினைத்திருக்கலாம். சிக்கலானவை, பெரியவை, விளங்காதவை நினைவில் எளிதில் தங்கா. அன்னையை மனதிலிருந்து முழு திறனும் சக்தி தேவை. மன வேறிலிருந்து ஈடுபடாமல் இருந்தால் அன்னை நினைக்க முடியும். மனதில் எண்ணம் எழுந்தால் மனதின் சக்தியை ஓரளவு எண்ணம் எடுத்துக்கொள்ளும். அதனால் அன்னை நினைவுபடுத்துதல் கடினம். எண்ணமற்ற மனம் அன்னையை நினைவு கூற தேவை. எண்ணமே கூடாது எனில் எண்ணம் பேச்சாக மாறி வெளிவந்தால் அன்னை நினைவு அகலும். எனவே வாயால் ஒரு வார்த்தை பேசினாலும் அன்னை நினைவு விலகும் என்பது உண்மை. மௌனத்தை தபசுவிகள் நாடியதன் காரணத்தில் இதுவும் ஒன்று. பேசும் அவசியம் ஏற்பட்டால் என்ன செய்வது? அன்னை நீங்காத நினைவுடன் பெற மனம் எழுந்த பின் பேச்சு தானே அற்று போய் குறைந்துவிடும். அன்னை மௌனத்தால் பாராட்டவில்லை. கண்ட்ரோல்டு ஸ்பீச், அளவுடன் பேசுவதையே அன்னை பாராட்டினார். பேசும் சந்தர்ப்பம் எழுந்தால் நாம் பேசினால் அது பேச்சு. பேச்சு மனதை அன்னையிடமிருந்து விலக்கும். எழும் பேச்சை அன்னைக்கு சமர்ப்பணம் செய்தால் தேவையான பேச்சுக்கு அவர் அனுமதி அளிப்பார். அது அளவோடுள்ள பேச்சு. இது நாம் பேசுவதில்லை. இது நம்முள் அன்னை பேசுவது பேசுவதாகும். இப்பேச்சு மௌனத்தை கலைக்காது, அன்னை நினைவை அதிகப்படுத்தும். இதனின்றி நம் மனதில் எழும் எண்ணம் சமர்ப்பணமின்றி வெளிவருவது பேச்சு. அதுபோன்ற சொல் வாயால் ஒன்று கூட வரக்கூடாது.